சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுக்கிரகத்தை பெற அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.
ஒண்ணுமே கிடையாது. சிறியன்னு சொல்றாரு, சின்ன பையன் நான் அப்படிங்கிறது. ஏன் அம்மா கிட்ட போனா ஒரு தூசி, நம்ம நம்ம பேசிக்கலாம், எனக்கு எல்லாம் தெரியும், ஆச்சா பூச்சா அப்படி இப்படின்னு. அம்பாள் பக்கத்துல போனா என்னது, ஒரு சிறு துளி கூட நம்ம கிடையாது, தூக்கிறோம் அம்மா. அவ்வளவு சக்தி கொண்ட ஆதிசக்தியுடைய முதல் தேவதை வாராகி. வாராகி நீங்க ஸ்ரீவித்யா உபாசனை எடுத்தீங்கன்னா வாராகி தான் காவலாளி. ஸ்ரீசக்கர மேருவில் அம்மாளை வணங்கிட்டு தான் உள்ள போக முடியும், இல்லைன்னா ஆதிசக்தி ஆதிபராசக்தியை பார்க்க முடியாது. அவ்வளவு சக்தி கொண்டது வாராகி அம்மன். இந்த எனது உனது என்று இருப்பார் சிலர் யாவரோடு பிணைகிறது கொஞ்சம் கஷ்டமானது, ரொம்ப கஷ்டம். இப்ப கும்பாபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம தியானம்லாம் இங்க இருக்கு. ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை தியானம் இருக்கு, அப்புறம் கூட்டு வழிபாடு இருக்கு. நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை, மண் நாற்பத்தெட்டு ஹோமம் இருக்கு, நாற்பத்தெட்டு நாள் ஹோமம் இருக்கு. அந்த நாற்பத்தெட்டு நாள் நீங்க கலந்துக்கணும். அந்த நாற்பத்தெட்டு நாள் கலந்துக்கிறது எல்லாரும் கலந்துக்கணும். நான் தான் கலந்துக்கிட்டேன் ஏன் பூஜைன்னு யாரும் சொல்லக்கூடாது. இதான் என்னுடைய கருத்து. இப்ப இன்னைக்கு இந்த அம்மா பூ கொடுத்துருக்காங்க, அவங்க உபயதாரர் தான். இன்னைக்கு அந்த அம்மா பால் கொடுத்துருக்காங்க, அவங்களும் உபயதாரர் தான். இந்த குங்குமம் கொடுத்துருக்காங்க ஒரு அம்மா, அவங்க உபயதாரர் தான்.
ஒரு நிமிஷம் வந்துருச்சு.
ஒரு அந்த உருவம் ஏத்துக்கிறாங்க. ஏன்னா ரத்தத்தை குடிக்கணும், இல்லைன்னா அவன் ரத்தத்துல இருந்து ஆயிரம் பேர் உருவாக்கிட்டு இருக்கான். அதுக்காக தன்னுடைய அழகான வடிவத்தை வாராக ரூபம், அதுவும் காட்டுப்பன்றியுடைய ரூபம், சாதாரண பன்றியில அந்த கொம்பு இருக்கக்கூடிய காற்று பனி அதை கிழித்து இது பண்றாங்க. அதே போல பூமி தெய்வம்னு பேரு. பூமி சம்பந்தமான கோளாறுகள், இடம் வீடுல ஏதாவது பிரச்சனை, ஏதாவது செய்வினை மாந்திரிகம் எங்க வீட்டுல வச்சுட்டாங்க, எங்க வீட்டுக்குள்ள குலதெய்வம் வரல, இந்த மாதிரி எந்த பூமி சம்பந்தமான தெய்வம் கோளாறு வந்தாலும் அதுக்கான தெய்வம் அம்மாள். அது போல நரம்பு சார்ந்த விஷயங்கள், நரம்பு கோளாறு, கை கால் மூட்டு வலி, ஜாயின்ட்ஸ் அது உடஞ்சிருச்சு, எலும்பு வலி, கால் வலி, இந்த மாதிரி என்ன ஒரு வலியா இருந்தாலும் அத்தீர்ப்பவள் வாராகி. அது கூட தெய்வம் வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மன்ட்ட உள்ள ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம தேடி போகாம நம்மளை தேடி வர ஒரே தெய்வம். நம்ம எந்த தனம் தரும் தெய்வ வழி கொண்ட தன்னை நஞ்சமில்லா நீளம் தரும் நன்மைகள் எல்லாம் தரும் அவளே தனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கதை கண்டலே ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம்
ஷியாமளாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஸ்ரீ Thenmuga Varahi சுவாமி அனுகிரக சித்தியர்த்தம். சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுகிரகத்தை பெற ArulTharumvarahi என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதார் மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுகிரகத்தை பெற அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.